ஆ?
பேர் மண்டி பேர்
சிஎம்.
சொன்னீங்க சொல்லுங்க.
ஆமாங்க.
இல்லை இல்லை, கடை பேர் போட்டு இது பண்ணிக்கலாம் நீங்கள்.
கடலில் போட்டுருங்க. சிஎம் எழுதி
ஆ
என் பேர் சரணுங்க. இங்கே டிகே மார்க்கெட்டில் வந்துட்டு காய்கறி கமிஷன் பண்ணி வச்சுருக்கேன். மோஸ்ட்லி நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் தான் பண்ணுறோம். இப்போ அண்ணன் கேட்டிருந்தாப்பிடிங்க, நம்மளுக்கு எங்கேருந்து வருது, விவசாயிகிட்ட இருந்து வருதா இல்லை பார்ட்டிக்கு அனுப்பிச்சுடுறாங்க? ரெண்டு பேருமே போடுவாங்க. மோஸ்ட்லி வந்துட்டு நம்மக்கிட்ட விவசாயிகிட்ட இருந்து சின்ன வெங்காயம், மற்ற காய்கறிகள்லாம் வந்துட்டு மோஸ்ட்டாக விவசாயிகிட்ட இருந்து தான் வருங்க. இந்த பெரிய வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்ட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் வந்துட்டு பெரிய பெரிய மார்க்கெட் இருக்குது. இப்போ கர்நாடகாவில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, நார்த் இந்தியாவில் ஒரு நாலஞ்சு பக்கம் பெரிய பெரிய மார்க்கெட் இருக்குது. அங்கே என்னென்னா பார்ட்டிகளும் போட்டு விடுவாங்க, இல்லைன்னா ந- நேரடியாக விவசாயிகள் வந்துட்டு ஒரு புரோக்கரை வந்துட்டு ஒரு பத்து காடு இருக்குன்னா அந்த பத்து காட்டுக்கு வந்துட்டு ஒரு புரோக்கரை வச்சு அந்த புரோக்கர்லாம் வண்டி ஏற்றி அனுப்பிச்சுட்டு அவங்க அந்த வர்த்தகமெல்லாம் அவங்க பண்ணிக்குவாங்க.
விற்பனை எந்த அளவுக்கு யார் மூலம் பண்ணுறது? மொத்த வியாபாரம் விற்பனை வந்து யார் வாங்குறாங்க?
ம்.
இப்போ அழுகக்கூடிய பொருள் இது எப்படி வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க. இல்லை, காய்கறி அது சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா இது அன்றாட தேவைப்படக்கூடிய பொருள்கள்.
ஆமாம்.
ஒரு எந்த சமாச்சாரமே வந்துட்டு என்ன சமையல் செஞ்சாலும் வந்துட்டு வெங்காயம் இல்லாமலாம் சமைக்க மாட்டாங்க மோஸ்டா. அது அன்றாட தேவைப்படக்கூடிய பொருள்ன்றனால இங்கேயே வந்துட்டு ஏகப்பட்ட ஹோல்சேல் கடைக்காரங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் சந்தை பார்ட்டிங்க இருக்காங்க, இந்த உழவர் சந்தை பார்ட்டிங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு உக்கடம் மார்க்கெட்காரங்க, ஒவ்வொரு மார்க்கெட்காரங்க, இந்த சின்ன சின்ன வியாபாரிங்க, தள்ளுவண்டி வியாபாரிங்க எல்லாருமே வந்துட்டு நம்மக்கிட்ட வாங்கிக்குவாங்க.
இப்போ சில்லறையாகவும் கொடுக்குறீங்க?
சில்லறையா கொடுக்கறது இல்லைங்க.
ம், மொத்தமாக
இது வந்துட்டு இது மொத்த வியாபாரம் மண்டி தாங்க.
மொத்த
உள்ளார போனோம்னா அதான் உள்ளார சில்லறை கடைக்காரங்க நம்ம கிட்ட எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணி அவங்க சில்லறையில கொடுப்பாங்க.
மொத்த கேரி பேக், இது பேக்கில் எவ்வளோ இருக்கும்? ஒரு கிலோ எவ்வளோ கிலோ இருக்குங்க?
ஆ, சுமார் ஐம்பது கிலோல இருந்து அறுபது கிலோ, எழுபது கிலோ வரைக்கும் நம்ம கிட்ட மூட்டை இருக்கு.
ஓகே, இவ்வளோ எப்படிங்க சார்?
ம். மூட்டை இன்னைக்கு ரேட்டுக்கு பார்த்தா ஐம்பது கிலோ கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும்.
நன்றி.